கனடாவிலே சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவது கட்டுப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் தற்போது அதிகரித்திருக்கின்றது. இன்றைய டிஜிட்டல் யுகத்திலே சமூக ஊடகங்கள் குழந்தைகளின் மனநலத்திலும் கல்வி கற்கும் திறனிலும் ஏற்படுத்துகின்ற எதிர்மறையான விளைவுகள் அதிகரித்து வரும் நிலையில் இது தொடர்பாக பெற்றோர்களுக்கு பொது சுகாதார பிரிவுகள் முறையான எச்சரிக்கையை விட வேண்டும் என்று புதிய ஜனநாயக கட்சியின் மாகாண சட்டமன்ற உறுப்பினர் கேத்ரின் ஃபைஃப் அவர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு பிரேரணையை தாக்கல் செய்துள்ளார். டிக்டாக், ஸ்னாப்சாட் மற்றும் மெட்டா, அதாவது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற பெரும் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக ஒன்டாரியோவில் உள்ள இருபத்தி இரண்டு பாடசாலை சபைகள் மற்றும் மூன்று சுயாதீன பாடசாலைகள் பல பில்லியன் டாலர் நட்டஈடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ள பரபரப்பான சூழ்நிலையில் இந்த பிரேரணை முக்கியத்துவம் பெறுகிறது. இதேவேளை இந்த குற்றச்சாட்டுகளை வன்மையாக மறுத்திருக்கின்ற மெட்டா நிறுவனம் இளைஞர்களுக்கு ஆதரவளிப்பதில் தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும் பெற்றோர்கள் மற்றும் பதின்ம வயதினருக்காக பல கருவிகளை உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் பதின்ம வயதினருக்காக இன்ஸ்டாகிராம் கணக்குகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இது அவர்களை யார் தொடர்பு கொள்ளலாம், அவர்கள் பார்க்கும் உள்ளடக்கம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் என்றும் பாதுகாப்பான அனுபவத்தை வழங்கும் என்றும் மெட்டாவினுடைய பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்னாப்சாட் நிறுவனத்தை பொறுத்தவரையிலே தங்கள் தளம் பாரம்பரிய சமூக ஊடகத்திலிருந்து மாறுபட்டது என்றும் நெருங்கிய நண்பர்களுடன் தொடர்பு கொள்வதில் கவனம் செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளது. உள்ளடக்க ஊட்டத்திலே, அதாவது ஃபீட் ஆஃப் கண்டென்ட்டிலே பார்த்தோமாக இருந்தால் அது பாவனையாளர்களை அந்த ஃபீடிலே மூழ்கடிக்காமல் நேரடியாக கேமராவை திறக்கும்படியும் பொதுவான லைக்குகள் அல்லது கருத்துகள் இல்லாத வகையிலும் தங்கள் தளம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்னாப்சாட் குறிப்பிட்டிருக்கின்றது. டக்ஃபோர்ட் அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே பாடசாலை சபைகளின் இந்த வழக்குகளில் இணையப் போவதில்லை என்றும் மாறாக சமூக ஊடக நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாகவும் கூறியிருக்கின்றது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்துள்ளதை சுட்டிக்காட்டியிருக்கின்ற கேத்ரின் பைப் தெரிவிக்கையிலே, இங்கு குழந்தைகளின் வளர்ச்சிக்கு எவ்வளவு நேரம் திரையில் செலவிடலாம், எந்த வகையிலான உள்ளடக்கங்கள் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது குறித்த தெளிவான வழிகாட்டுதல்கள் தேவை என்றும் இந்த நடவடிக்கை தொழில்நுட்பத்தை நிராகரிப்பதல்ல, மாறாக நமது குழந்தைகள் மனநலத்தை பாதுகாத்து பாதுகாப்பான ஆரோக்கியமான டிஜிட்டல் சூழலை உருவாக்குவதே இதன் இலக்கு என்று கூறியிருக்கின்றார். இந்த பிரேரணை மற்றும் சட்ட போராட்டங்கள் சமூக ஊடகங்களின் பயன்பாடு மற்றும் அவற்றின் தாக்கம் குறித்த பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் குழந்தைகளின் இணைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த எதிர்பார்ப்பையும் அதிகரித்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.